நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏழு எட்டு வருடம் அறந்தை சங்கமாக இருந்து அறந்தை அறமாக மாறி அவங்க செயல்பாடுகளை நான் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆரம்பிச்சதுலேருந்து அவர்கள் பட்ட கஷ்டங்கள், போராட்டங்கள், அதுக்கப்புறம் அந்த சங்கத்தை நிலைநிறுத்தி இன்று ஒரு பெரிய சங்கமாக முப்பத்தி மூன்று உறுப்பினர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு ஒரு பதினஞ்சு உறுப்பினர்களை பதினாறு உறுப்பினர்களை சேர்த்து நாற்பத்தி எட்டு ஐம்பது உறுப்பினர்களை கடந்து இப்போ எங்கள் சங்கம்லாம் ஐம்பது வருட சங்கம். எங்கள் சங்கத்திலே நாற்பது உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு அஞ்சு வருடமே ஆன சங்கம் வந்து ஐம்பது உறுப்பினர்களை சேர்த்து அது இது அறந்தாங்கி போன்ற ஒரு சின்ன ஊரில் ஐம்பது உறுப்பினர்களை சேர்த்து அதை ஒரு வெற்றி நடை போட வைத்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருந்த சார்ட்டர் பிரசிடென்ட் ப்ராஜெக்ட், நம்ம ஃபோக்கஸ் ப்ராஜெக்ட் மூணு வச்சுருக்கோங்க. நம்ம எப்பயுமே தனிப்பட்ட முறையில் சின்ன சின்ன சேவைகள் செய்ய ஷீல்டு கொடுக்குறாங்க. அதே போல் ஒரு ஆசிரம தையல் மிஷின் கொடுக்குறாங்க. தையல் மிஷின் கொடுக்கறதுல ஒரு பெ- ரொம்ப நல்ல விஷயம். நேற்று ஒரு ஒளிவண்ணன் ஒரு பேச்சாளர் வந்தார். அவர் ஒரு ஒரு லேடிக்கு ஒருத்தங்களுக்கு அஹ், தையல் மிஷின் கொடுக்கணும்னு முடிவு பண்ணாரு. அது யாருக்கு கொடுக்கணும்னு நினச்சப்ப ஒரு வீட்டில் ஒரு பிஎஸ்சி முடிச்சிருச்சு, எம்எஸ்சி போகிறப்ப அந்த அவங்க அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் படிப்பை நிறுத்திக்க, எங்கள் வீட்டில் இன்கம் இல்லை, அஹ், எனக்கு செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப அந்த மா அந்த ரோட்டரி சங்கம் ஒரு தையல் மிஷின் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த தையல் மிஷின் கொடுக்குறாங்க. அஹ் தொடர்ந்து இது மாதிரி செய்கிறப்ப அவங்க ஒரு பெரிய தொழிலதிபர் அதிபராகவே மாறிடுறாங்க. அந்த ஒரு சின்ன ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா மதிப்பிலான ஒரு தையல் மிஷின் ஒரு ஒரு வா- நம்ம வந்து பெரிய மாற்றங்களை உருவாக்க வேண்டும். நம்ம இதெல்லாம் தனிப்பட்ட முறையிலே ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு சேவை. இதையே நம்ம அஹ், மெய்யப்பன் சார் சொன்னார், அஹ், ஏழு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணமாக செஞ்சிருவோம் அப்படின்னு. நம்ம ஃபோக்கஸ் ப்ராஜெக்ட்டுங்கிறது ஒன்று, மூணுமே ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட் நம்ம கூடியது. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸில் டாய்லெட் பிளாக் கட்டி, இங்கே நான் பிறந்த கிராமத்தில், வளர்ந்த கிராமத்தில் உள்ள ஸ்கூலில் கூட போய் பார்த்தேன். அந்த ஸ்கூலில் டாய்லெட் பிளாக்ஸு எல்லாமே பூட்டி வச்சுருந்தாங்க. ஏன் சார் பூட்டி வச்சுருக்கீங்கன்னா, உள்ளே வந்து தரம் இல்லாமல் பிளாக் கட்டினோம்னா ஏழரை லட்ச ரூபா மதிப்பிலான அஹ், மதிப்பு வருது. அந்த ஏழரை லட்ச ரூபாயில ரெண்டரை லட்ச ரூபா மட்டும் உங்கள் சங்கத்திலேருந்து கொடுங்க, மீதி அஞ்சு லட்சத்தை நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ரோட்டரி இயக்கத்துலேருந்து நம்ம கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். உண்மையிலேயே அந்த ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்டை நீங்கள் உங்கள் சங்கத்தின் மூலம் நீங்கள் அடுத்த ப்ராஜெக்ட் ஸ்கூலில் இந்த நம்மெல்லாம் நம்ம மோஸ்ட்லி நிறைய பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்கள்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லாமல் நல்லா ப்ரைவேட் ஸ்கூலில் நல்லா படிக்க வைக்கிறோம். அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களும் ப்ரைவேட் ஸ்கூலோட தரத்தில் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவங்களுக்கு ஸ்மார்ட் கிளாஸ், அந்த டிவியிலேயே சொல்லித்தர மாதிரி ஸ்மார்ட் கிளாஸ் சொன்னால் அவங்களுக்கு விஷுவலாக பார்க்குறப்ப நல்லா புரியும் அப்படின்னு சொன்ன ஒரு கருத்து சொன்னாங்க. அதனால அந்த ஒன்றே லட்ச ரூபா மதிப்பிலான அந்த T Vs smart interactive panel board வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு தேர்ந்தெடுத்துருக்கோம். ஒரு சங்கம் வந்து ஒரு ஸ்கூலை நீங்கள் எடுத்து அந்த ஸ்கூலுக்கு ஒரு பேனல் போர்டு கொடுக்கலாம். அது ஒன்றே லட்ச ரூபாய் மதிப்பிலான பேனல் போர்டு. நீங்கள் நாற்பதாயிரம் ரூபா கொடுங்க, மீதி எண்பதாயிரம் ரூபா நாங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சப்போர்ட் பண்ணி அதை பண்ணி கொடுக்குறோம்.
அந்த வேக்சினேஷனுங்க நம்ம நிறைய உலகத்திலேயே அதிகம் செர்விக்கல் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேருக்கு அந்த புற்றுநோய் வர்றதும் தெரியல, வந்ததுக்கப்புறம் இறந்து போகிற ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது இந்தியாவில் தான், உலகத்திலேயே இந்தியாவில் தான் அதிகம், தமிழகத்தில் தென் தமிழகத்தில் தான் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அவேர்னஸ் கொடுக்கணும். அதுக்கு ஒரு வேக்சின் இருக்குது, நாலாயிரம் ரூபா மதிப்பிலான வேக்சினு. அந்த வேக்சின் ரெண்டு டோஸ் போடணும். ஒரு குழந்தைக்கு வந்து நாலாயிரம் ரூபா செலவாகும். அதுலேயுமே நீங்கள் மூணில் ஒரு பகுதி ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா நீங்கள் கொடுங்க, மீதி மூ ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா நாங்கள் கொடுத்து நீங்கள் சொல்கிற நூறு குழந்தைகளை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம். உங்கள் உங்கள் பிராந்தியத்தில் உங்கள் ஸ்கூல், நீங்கள் சொல்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ப்ரைவேட் ஸ்கூல்லையோ நீங்கள் சொல்கிற குழந்தைங்களுக்கு அந்த நூறு பேர் தேர்ந்தெடுத்துட்டு அவங்களுக்கு ஒன் தேர்ட் அமௌண்ட் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ஒரு இன்ஜெக்ஷனுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா, இன்ட்டு நூறு ஒன்றே லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் நூறு குழந்தைகளுக்கு நம்ம அந்த வேக்சினை கொடுப்போம். அந்த நூறு குழந்தைகளோட வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒளியேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இது போல வருடம் முழுவதும் பல்வேறு சேவை திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்கெல்லாம் உறுப்பினர் சேர்க்கை ரொம்ப முக்கியம்னு நினைச்சோம். பன்னெண்டு உறுப்பினர்கள் ஒரு சங்கத்தில் சேர்க்கணும்னு கேட்டிருந்தோம். நாங்கள் உண்மையிலேயே நிறைய சங்கங்கள்ல ஆறு பேர், எட்டு பேர், பத்து பேர் சேர்த்திருந்தாங்க. நான் கேட்டது பன்னெண்டு உறுப்பினர்கள், அது முதல் மாசமே வேணும்னு சொல்லியிருந்தேன் முதல் நாள்லயே. இவர் நம்ம இயரே ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடியே பன்னெண்டு பேர்னு சொன்னாங்க. நாங்கள் கிட்ட வரப்ப பதினஞ்சு பேர்னு சொன்னார். இன்னைக்கு பதினாறு உறுப்பினர்களை தலைவர் சேர்த்திருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு ஒன்பது உறுப்பினர்களையும் சேர்த்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களை அங்கீகாரப்படுத்தும் விதமாக ஒரு வெளிநாட்டு சுற்றுலா சுற்றுலாவில் உங்களுக்கு இலவசமாக நான் கூப்பிட்டு போறேன். இந்த நேரத்தில் ஒரு வாக்குறுதியை கொடுத்துக் கொள்கிறேன். அது.